வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பத்தொன்பது செவ்வாய்க்கிழமை மாலை ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் நிலை கொண்டு நேற்று நள்ளிரவு கோபால்பூருக்கு தெற்குப்புறம் கரை கடந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் செயலிழந்து தற்பொழுது மிக வேகமாக மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது மகாராஷ்டிரா மத்திய பிரதேசம் இடைப்பட்ட பகுதியில் மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே குஜராத் கரையோரம் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி நீடித்துக் கொண்டிருக்கிறது. இவை இரண்டும் ஒன்றிணைந்த சுழற்சியால குஜராத் கரையை நோக்கியே பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே மகாராஷ்டிராவில் ஒரு வாரமாக மழை, இதுல நான்கு ஐந்து நாட்களாக மிக கனமழை. மகாராஷ்டிரா வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு. மும்பையெல்லாம் மும்பையில வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக ஸ்தம்பித்திருக்கிறது. தனியார் நிறுவனங்கள்லாம் இல்லத்திலிருந்தே பணி செய்ய கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. மிக மோசமான ஒரு வெள்ள பாதிப்பை தொடர்ந்து சந்தித்து வருகிறது மும்பை மாநகரம். இதே போல்தான் வட மாநிலங்கள் முழுவதுமே மும்பை மாநகரம் என்பதனால வெளிக்கு வெளியே தெரிய வருகிறது. இதை விட மிக மோசமான வெள்ள பாதிப்பு நாக்பூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய மழையால் கடும் வெள்ளம். இமயமலையில ஏற்கனவே மேக வெடிப்பு மழையெல்லாம் பொழிந்த நிலையில தற்பொழுது இந்த நிகழ்வு குஜராத்துக்கு போய் மேலும் ஒரு வாரத்திற்கு மகாராஷ்டிராவின் மும்பை மற்றும் குஜராத்தின் பல்வேறு மாநில பல்வேறு மாவட்ட பகுதிகளுக்கும் மிக கனமழை, அதி கனமழை, அதீத கனமழை பொழிப்பை கொடுக்க போகிறது. தொடர்ந்து இது குஜராத் பகுதியில் நீடித்து கொண்டு மகாராஷ்டிரா குஜராத்துக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுது. சரி, தமிழ்நாட்டுக்கு என்னாகும்? வானிலை அமைப்பை பார்ப்போம். நேற்று வங்கக்கடல்ல இருந்ததுனால சிஸ்டம் நல்லா சுழன்றது. கேரள வழியா தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்த்தது. நீலகிரியில மழைப்பொழிவை கொடுத்தது, வால்பாறையில் கொடுத்தது. அது கடந்த பிறகு கேரள வழியாக நுழையக்கூடிய காற்று முற்றிலுமாக குறைந்தது. இப்போ ஒட்டு மொத்த காற்றும் கர்நாடகாவின் வடக்கு பகுதி மற்றும் கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் வழியாக நுழைய தொடங்கிவிட்டது. இனிமேல் படிப்படியாக கர்நாடகாவிற்கும் வடக்கே போய்விடும். கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் வழியாகத்தான் வரக்கூடிய மாத இறுதி, இந்த மாத இறுதி வரை முப்பத்தி ஓராம் தேதி வரை காற்றோட வழித்தடமாக இருக்கும்.
தொடர்ந்து அது செப்டம்பர் முதல் வாரத்திலையும் அதே வழித்தடத்துல குஜராத்தை நோக்கியே இருக்கும் காற்று. அப்ப கேரளா வழியாக நுழையக்கூடிய காற்று குறைந்ததன் காரணமா தமிழ்நாட்டிலே பெய்து கொண்டிருந்த வெப்பச்சலன இடிமழை பொழிவும் குறைந்திருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் காற்று இருக்கு, கிழக்கு காற்று சந்திப்பு இல்லை. இதனால வெப்பச்சலன இடிமழை பொழிவிற்கும் சாதகம் இல்லை, வளிமண்டல சுழற்சி இல்லை, மேற்கு காற்றில் உள்ள ஈரப்பதமும் குறைந்திருக்கு. இதனால காற்று திசை மாறி இருக்கிறதுனால மழைக்கும் சாதகம் இல்லை. இரண்டு நாள்ல இந்த நிகழ்வு ஒட்டு மொத்தமாக அது குஜராத்துக்கு சென்ற பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு தென் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே இருபத்தி ஓராம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடங்கும். இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை டெல்டா மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்ல மழைப்பொழிவை கொடுக்கலாம். இருபத்தி ரெண்டு மாலை இரவிலிருந்து மூன்று நாட்களுக்கு இருபத்தி ரெண்டு மாலை இரவு, இருபத்தி மூன்று அதிகாலை, இருபத்தி மூணு மாலை இரவு, இருபத்தி நாலு அதிகாலை, இருபத்தி நாலு மாலை இரவு, இருபத்தி ஐந்து அதிகாலை, இந்த மூன்று நாட்களுக்கும் தமிழ்நாட்டிலே குறிப்பாக தென் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல குறிப்பாக விருதுநகர், மதுரை மற்றும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், திண்டுக்கல், டெல்டா மாவட்டங்கள், திருச்சி, அப்படியே வடகடலோரம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் வரைக்கும் எல்லா மாவட்டம், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர் எல்லாமே ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இருபத்தி ரெண்டு மாலை இரவு, இருபத்தி மூணு மாலை இரவு, இருபத்தி நாலு மாலை இரவு, அதுக்கு அடுத்த நாள் அதிகாலையும் இருக்கும். இப்படி மழைப்பொழிவு. அதற்கப்புறம் இருபத்தாறு இருபத்தி ஏழுல பெரிய அளவில் தீவிரம் இருக்காது. இருபத்தி ஒன்பதாம் தேதி மீண்டும் ஒரு காற்று சுழற்சி. இப்ப இந்த இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு காற்று சுழற்சி, வளிமண்டல சுழற்சி உருவாக போகுது. இலங்கைக்கு அருகே வளிமண்டலத்துல மேலடுக்குல அது உடனே விலகி போயிடும். அடுத்தது இருபத்தி எட்டுல அடுத்த வளிமண்டல சுழற்சி. இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நான்கு நாட்கள் தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், கர்நாடக ஆந்திர எல்லையோரம், வடகடலோரம், டெல்டா என்று ஆங்காங்கே மழை இருக்கும். ஆனா மழை பரவலா இருக்கும், ஆனா பெரிய மழை இருக்காது. அதுல மாத இறுதியில மழை பரவலா இருக்கும், மிதமாக இருக்கும், ஆங்காங்கே இருக்கும், நல்ல மழை இருக்கும், கொஞ்சம் கூடுதல் பரப்புல இருக்கும் மாத இறுதி. சரி, இப்போ வந்து இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி நாலு தான், இருபத்தி ஐந்து அதிகாலையோட முடிஞ்சிடும். அடுத்தது இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, அப்புறம் அப்படியே செப்டம்பர் ஏழாம் தேதி வரைக்கும் அதே போல ஆங்காங்கே மழை இருக்கும், பெரிய மழை இருக்காது. அடுத்தபடியா செப்டம்பர் எட்டில் இருந்து தான் வலிமையான நிகழ்வு வங்கக்கடலிலே உருவாக போகிறது. கண்டிப்பாக செப்டம்பர் எட்டிலிருந்து வலிமையான நிகழ்வு வங்கக்கடலிலே உருவாகி தென் மாநிலங்கள் முழுவதும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. தமிழ்நாட்டிலே வளிமண்டல சுழற்சி அமைந்து தமிழ்நாட்டிலும் தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த வெப்பச்சலன காற்று சுழற்சி மழையெல்லாம் இணைந்து கொடுக்க போகிறது. கேரளாவில் தென்மேற்கு பருவமழை, கர்நாடகா ஆந்திராவில் தென்மேற்கு பருவமழை, தெலுங்கானாவில் தென்மேற்கு பருவமழை, ஒட்டு மொத்த தென் மாநிலங்கள்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இதுல செப்டம்பர் பனிரெண்டாம் தேதியிலிருந்து மிக வலிமையான ஒரு மழையாக இருக்கும். வலு வலுவான நிகழ்வுக்கும் ஜாதகம் இருக்கு. செப்டம்பர் பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினாலுல இருந்து பன்னெண்டு செப்டம்பர் பன்னெண்டுல இருந்து அக்டோபர் பதினஞ்சு வரைக்கும் உள்ள அந்த ஒரு மாதத்துல மூன்று நிகழ்வு இருக்கு. குறைந்தபட்சம் நான்குக்கும் வாய்ப்பு. இரண்டு வலுவான நிகழ்வு, ஒன்று ஆழ்ந்த மண்டலமோ புயலோ இருக்கலாம். எப்போ? செப்டம்பர் பிற்பகுதி, அக்டோபர் முற்பகுதி. ஒரு ஆழ்ந்த மண்டலம், ஒரு புயல் அல்லது அதற்கு கீழே கொஞ்சம் கொஞ்சம், அதாவது வெல்மார்க் லோ பிரஷர் வரைக்கும் வாய்ப்புண்டு. நிறைய மழை உண்டுங்க. தென் மாநிலங்களுக்கே மழை உண்டு, தமிழ்நாட்டுக்கும் உண்டு. இலங்கை அருகே வளிமண்டல சுழற்சி அமையும், தீவிரமடைந்து ஆந்திர பிரதேசம் போகும். அடுத்தடுத்த நிகழ்வு இலங்கை அருகே உருவாகி ஆந்திர பிரதேசம் போகும். இதனால தமிழ்நாட்டிற்கும் ஒரு வடகிழக்கு பருவமழை போன்ற ஒரு மழைப்பொழிவை, வியப்பூட்டும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது செப்டம்பர் பிற்பகுதி, அக்டோபர் முற்பகுதி. நல்ல மழை. ஆக இது வடகிழக்கு பருவமழை தொடங்கியது போலவே இருக்கும். நிறைய மழைப்பொழிவு கேரளாவிலாம் உச்சபட்சமா. இப்போ மேட்டூருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கனஅடி தண்ணீர் வந்து கொண்டிருப்பதாக தகவல். ஆனால் இது ரொம்ப நாளைக்கு வராது. ஒரு நாள் பெய்தது. ஒரு நாள் நீலகிரி மாவட்டத்துல அவலாஞ்சில ஒரு பதினைந்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவு கொடுத்தது அல்லவா, அன்றைக்கு பெய்த மழை அது வருது. அதுவும் ஒரே நாள்ல பெய்து ஒரே நாள்ல ஓய்ந்து விட்டது. அதனால இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் என்பது தொடர்ந்து வராது. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் என்பது பத்து டிஎம்சி தண்ணீர், ஒரு லட்சத்தி இருபத்தி பத்து டிஎம்சி தண்ணி. ஆக குறையக்கூடிய அணை மீண்டும் நிரம்ப போகுது. மேட்டூர் மீண்டும் நிரம்பி அப்புறம் மெல்ல இறங்கு முகத்துல இருக்கும். ஆனால் இறங்கு முகத்துக்கு போனாலும் மீண்டும் நிரம்பும் மேட்டூர் செப்டம்பர் எட்டுக்கு மேல இறங்கு முகத்துக்கு போய் மீண்டும் ஏறுமுகத்துக்கு வந்து முழு கொள்ளளவு எட்டும். அதுல இருந்து முழு கொள்ளளவுலேயே இருக்குங்க. செப்டம்பர் அக்டோபர்ல முழு கொள்ளளவுலேயே இருக்கும். செப்டம்பர் பிற்பகுதி அக்டோபர்ல முழு கொள்ளளவுலேயே இருக்கும். அது பொங்கல் வரைக்கும் முழு கொள்ளளவு தான் இருக்கும். ஏன்னா நிறைய மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழை கொடுக்க போகுது. தண்ணீர் டெல்டாவிற்கெல்லாம் பாசன பகுதிகளுக்கெல்லாம் தேவைப்படாது. இதனால நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். இதனால நிரம்பி இருக்கும். அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம். எல்லா அணைகளுமே நிரப்பும் செப்டம்பர் அக்டோபர்ல. உள் அணைகளுமே நிரப்பும், உள் ஏரி குளங்களுக்குமே நிரப்பும் மழை இருக்கு. ஆகவே தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க வேண்டும். வானிலை இருந்து விவசாயம் செய்ய வேண்டும். வானிலை வானிலையோடு இணைந்திருக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தூறல் விழுந்ததும் மழைப்பொழிவை பார்த்து திட்டமிடாமல் முன்கூட்டியே தினசரி வானிலை அறிக்கைக்கு ஒரு ஐந்து நிமிடம் செலவு செய்து அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.